ஆன்மீக தேடல் ஐந்தாம் பாக நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கின்றேன். இன்று இடையர்களும் வானதூதர்களும் மற்றும் இயேசுவை கோவிலில் அர்ப்பணித்தல் போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். இடையர்களும் வானதூதர்களும். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் எட்டு முதல் இருபது வரை. இரவு நேரம் வானில் ஒரு ஒளி பிரகாசம் தோன்றி அது கூர்மையாகி வர வர அதிகரித்தது. சந்திரன் பூமியை நெருங்குவது போல் இருந்தது. ஓர் இடையன் கதவின் வழியே எட்டி பார்த்தான். காரணம், ஆடுகள் கத்தியது. அந்த ஒளி அவன் கண்களை கூச வைத்தது. அதனால் அந்த இடையன் தன் கூட்டாளிகளை கூப்பிட்டான். எல்லோரும் வந்து பார்த்தார்கள். சூசையப்பருக்கு வழி சொல்லிக் கொடுத்த இடையனும் அந்த கூட்டத்தில் உண்டு. ஒரு வானதூதர் கீழே தாழ்வான பக்கத்தில் வந்தார். இடையர்கள் முழங்காலிட்டார்கள். அவர்கள் முகம் தரையில் பட விழுந்தார்கள். ஆனாலும் அந்த தூதர் நடு ஆகாயத்திலே தம் பெரிய இறக்கைகளை அசைத்தபடி நின்றார். அந்த வானதூதர் இடையர்களை பார்த்து, அஞ்சாதீர்கள், தீமை அல்ல உங்களுக்கு நான் கொண்டு வருவது, ஒரு பெரிய மகிழ்ச்சியை உங்களுக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் உலகின் எல்லா மக்களுக்கும் அறிவிக்கிறேன். இன்று தாவீதின் நகரத்திலே கிறிஸ்துவான இரட்சகர் பிறந்திருக்கிறார். தொடர்ந்து கிறிஸ்துவென்னும் ஆண்டவர் என்று சொன்னார். தலைபணிந்து ஆராதனையோடு சொன்னார். நெஞ்சின் மீது கரங்களை குறுக்காக வைத்திருந்தார். தொடர்ந்து அடையாளங்களை சொன்னார். பெத்லகேமுக்கு பின்புறம் ஒரு எளிய தொழுவத்தில் கட்டும் துணிகளில் பொதியப்பட்ட ஒரு குழந்தை மிருகங்களுடைய முன்னிட்டியில் கிடத்தப்பட்டிருக்கும். ஏனெனில் தாவீதின் நகரத்திலே மெசையாவுக்கு ஒரு கூரை கூட கிடைக்கவில்லை என்று சொல்லும் போது அந்த தூதரின் முகம் கனத்து துயரமானது. அப்போது மோட்சத்திலிருந்து அநேக தூதர்கள் இறங்கி வந்தார்கள்.
முதலில் வந்த தூதரை போலவே இருந்தார்கள். இறங்கி வரும் தூதர்களால் ஆன ஏணி போல் அவ்வரிசை இருந்தது. செய்தி அறிவிக்கும் தூதரை சூழ்ந்து மகிழ்ச்சியோடு அந்த தூதரோடு சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று பாடி தூதர்கள் மறைந்தார்கள். சூசையப்பருக்கு வழி சொல்லிக் கொடுத்த அந்த இடையன் மற்ற இடையர்களிடம், என்னுடன் வாருங்கள், அவர் எங்கே இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும், அந்த அம்மாவை நான் கண்டேன், வாருங்கள், அவர்களுக்கென கொஞ்சம் காணிக்கைகள் கொண்டு செல்வோம், அவர்கள் மிக வறியவர்களாக இருக்க வேண்டும். அப்பாலன், அவர் பெயரை சொல்ல நான் துணிய மாட்டேன். ஓ, அவர் எவ்வளவு குளிரில் இருக்க வேண்டும். நானும் ஒரு சாதாரண பெண்ணிடம் பேசுவது போல் அந்த அம்மாவிடம் பேசிவிட்டேனே என்றான். இடையர்கள் குடிசைக்குள் சென்று சற்று நேரத்தில் வெளியே வந்தபோது சிலர் சிறு சிறு பாத்திரங்களில் பால், சிலர் வேய்ந்த புல்லில் உருண்டையான பாற்கட்டிகள், சிலர் கூடையில் ஆட்டுக்குட்டிகள், பதனிட்ட தோல் ஆகியவற்றையும் கடந்த மாதம் ஈன்ற ஓர் ஆட்டையும் கொண்டு சென்றார்கள். அந்த அம்மாவுக்கு பால் இல்லாத பட்சம் இதன் பால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி சென்ற இடையர்களை சூசையப்பர் வரவேற்றார். மரியாவும் அவர்களை புன்னகையுடன் வரவேற்றார். இடையர்கள் காணிக்கைகளை மரியாவின் பாதத்தில் வைத்துவிட்டு பாலனை ஆராதித்தார்கள். வழியில் பால் கொடுத்து வழி சொல்லிக் கொடுத்த எலியாஸ் என்ற இடையனை சூசையப்பரும் மரியாவும் அடையாளம் கண்டுகொண்டார்கள். இடையன் சூசையப்பரை பார்த்து, நீங்கள் இங்கே தங்க முடியாது, குளிரும் ஈரமுமாக இருக்கிறது, மிருகங்களின் வாடையும் அதிகம் வீசுகிறது, இது இரட்சகருக்கு நல்லதல்ல என்றான்.
மரியா பெருமூச்சுடன் அவனை பார்த்து, ஆனால் பெத்லகேமில் இடமில்லையே என்றார். அந்த இடையன் மரியாவை பார்த்து, கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு ஒரு வீடு பார்க்கிறோம் என்றான். எலியாஸ் அவர்களை பார்த்து, நான் என் எஜமானியிடம் சொல்கிறேன், அவர்கள் நல்லவர்கள், தன் சொந்த அறையையே தர வேண்டுமானாலும் கூட அதை உங்களுக்கு தருவார்கள் என்றான். இடையர்கள் வானதூதர்கள் சொன்னதை பகிர்ந்து கொண்டார்கள். குழந்தையின் பிறப்பை பற்றி அறிவிக்க வேண்டிய உறவினர் உங்களுக்கு யாரும் இல்லையா என்று கேட்டார்கள். மரியா அவர்களை பார்த்து, வெகு தொலைவில் எபிரோனில் இருக்கிறார்கள் என்றார். எலியாஸ் மரியாவை பார்த்து, நான் போய் சொல்கிறேன், அவர்கள் யார் என்று கேட்டான். மரியா எலியாசை பார்த்து, குருவான செக்கரியாவும் அவர் மனைவி எலிசபெத்தம்மாளும் என்றார். எலியாஸ் மரியாவை பார்த்து, செக்கரியா? ஓ, எனக்கு அவரை நன்றாக தெரியும். என்னுடைய நண்பர்தான் அவரின் மந்தையை மேய்க்கிறார். நானும் அங்கு போவதுண்டு. உங்களுக்கு ஒரு வீடு கிடைத்தவுடன் நான் செக்கரியாவிடம் புறப்படுவேன் என்றான். மரியா எலியாஸ் எலியாசை பார்த்து, நன்றி எலியாஸ் என்றார். எலியாஸ் மரியாவை பார்த்து, நீங்கள் எனக்கு நன்றி சொல்ல வேண்டாம் அம்மா. ஓர் இளை ஓர் ஏழை இடையனாகிய நான் குருவிடம் சென்று இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று அறிவிப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறது என்றான். மரியா எலியாசை பார்த்து, நீ அப்படி சொல்லாமல் உம்முடைய உறவினரான நாசரேத் மரியம்மாள் சொல்லி அனுப்புகிறாள், இயேசு பிறந்திருக்கிறார், நீங்கள் பெத்லகேமுக்கு வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்றார். எலியாஸ் மரியாவை பார்த்து, அப்படியே சொல்கிறேன் என்றான். இடையர்கள் மரியாவை பார்த்து, அம்மா, உங்கள் பிள்ளையிடம் எங்களை பற்றி சொல்வீர்களா என்று கேட்டார்கள். மரியா அவர்களை பார்த்து, நிச்சயமாக சொல்வேன் என்றார்.
இடையர்கள் தங்கள் பெயர்களை சொன்னார்கள். Elias, Levi, Samuel, Jonah, Isaac, Tobias, Jonathan, Daniel, Simeon, Yovan, Joseph, Benjamin. Maria அவர்களை பார்த்து, உங்கள் பெயர்களை நான் நினைவில் வைத்துக் கொள்வேன் என்றார். லேவி மரியாவை பார்த்து, பாலனின் உடுப்பை முத்தமிட விடுவீர்களா அம்மா என்றான். இவன் தான் வானதூதரை முதலில் பார்த்தவன். மரியா வைக்கோலில் அமர்ந்து பாலனை ஒரு லினன் துகிலில் சுற்றி அவரை தூக்கி முத்தமிட கொடுத்தார். இடையர்கள் மிகுந்த வணக்கத்துடன் தரைபட பணிந்து துகிலால் மூடப்பட்ட அத்திருப்பாதங்களை முத்தமிட்டார்கள். பின் சற்று தூரம் பின்னாடியே நடந்து வெளியே சென்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இடையர்களும் வானதூதர்களும் நிகழ்ச்சி முடிந்தது. அடுத்து இயேசுவை கோவிலில் அர்ப்பணித்தல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். இயேசுவை கோவிலில் அர்ப்பணித்தல். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். கோவிலில் உள்ள ஒரு குருவிடம் மாதா இரண்டு சின்ன புறாக்களை கொடுத்தார். குரு மாதா மீது தண்ணீர் தெரிவித்தார். மரியாவை இனி மாதாவினை குறிப்பிடுறேன். கொஞ்சம் பணமும் மாதா காணிக்கையாக கொடுத்தார். இயேசு இயேசுபாலன் விழித்துக் கொண்டார். பாலனை மாதா குருவிடம் கொடுத்தார். குரு பாலனை வாங்கி கோவிலை நோக்கி உயர்த்தி ஜெபித்துவிட்டு தாயிடம் கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அப்பொழுது மூப்பால் குறுகி நடக்க சிரமப்பட்டு கம்பு ஊன்றியபடி சிமியோன் வந்து மாதாவிடம் ஒரு நிமிடம் திருப்பாலனை தரும்படி கேட்டார். மாதா மகிழ்ச்சியோடு கொடுத்தார். சாதாரண விசுவாசியான சிமியோன் இயேசு பாலனை முத்தமிட்டார். சிமியோன் ஒரே சமயத்தில் அழுகையும் மகிழ்ச்சியும் கொண்டு, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தார்க்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை. மேலும் மாதாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். சிமியோன் துயரம் பற்றி குறிப்பிட்ட போது மாதாவின் புன்னகை மறைந்தது. இயேசுவை ஆர்வமாய் அரவணைத்துக் கொண்டார். சிமியோன் பேசிக் கொண்டிருந்த போது பானுவேலின் மகள் அன்னா அங்கு உண்டு. மாதாவின் துயரங்களுக்காக இரக்கப்பட்டு அந்த துயர நேரம் பரமபிதாவினால் இதமாக்கப்படும். பெண்ணே, தம் மக்களுக்கு ஒரு மீட்பரை கொடுத்த கடவுள் உன்னுடைய கண்ணீர்களை ஆறுதல் படுத்த தம் தூதனை அனுப்பும் வல்லமை அற்று போக மாட்டார். இஸ்ராயேலின் பேர் பெற்ற பெண்மணிகளுக்கு ஆண்டவரின் உதவி ஒருபோதும் இல்லாதிருந்ததில்லை. நீயோ யூதித்தை விடவும் ஜாயேலை விடவும் பெரியவளாயிருக்கிறாய். துயரத்தின் புயலை தாங்கி நிற்பதற்கும் நம் கடவுள் மிக புனித பொன்னாலான ஒரு இருதயத்தை உனக்கு அருள்வார். அதனால் நீ படைப்பிலேயே மகா பெரிய பெண்மணியாக மாதாவாக இருப்பாய். நீயோ பாலனே, உம்முடைய அலுவலின் தருணத்தில் என்னை நினைவு கூர்ந்தருளும் என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடலின் ஐந்தாம் பாகம் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் ஞானிகள் வருகை, எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லுதல், குழந்தைகள் படுகொலை போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும்.